ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். இறைவனை வழிபட மிகவும் சிறப்பான மாதம் அப்படின்னு பார்த்தா அது இந்த மார்கழி மாதம்தான். மார்கழி மாதத்தில் அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லேயும் திருப்பாவை பாசுரங்கள் பாராயணம் செய்யப்படும். அந்த பாசுரங்களை காதால் கேட்டும் அந்த நாராயணனை அதிகாலையில் நம்ம வணங்குவதாலையும் நமக்கு அனைத்து நலன்களும் வந்து சேரும். கிருஷ்ணன் வாழ்ந்த இடம் கோகுலம். அந்த கோகுலம் இன்றும் இருக்குது. அந்த கோகுலத்தில் உள்ள கோபிகைகள் அனைவரும் மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து அங்கே இருக்கக்கூடிய யமுனையில் நீராடி காத்தியாயனி தேவியை வந்து பூஜை செய்வாங்க. அப்படி பூஜை செய்யும்போது அந்த கிருஷ்ண பரமாத்மாவே தங்களுக்கு கணவராக வர வேண்டும் அப்படின்னு அந்த காத்தியாயனி தேவியை வணங்குவாங்களாம். அப்படியே வந்து தானும், அதாவது ஆண்டாளும் அந்த பகவானை வந்து அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஸ்ரீ ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாகவும் தன்னுடைய மற்றவர்களை வந்து தன்னுடைய தோழிகளாகவும் பாவித்து 30 பாடல்கள் இயற்றியிருக்கிறாங்க. அந்த 30 பாடல்களும் திருப்பாவை அப்படிங்கிற தொகுப்பில் நமக்கு அருளி தந்திருக்கிறாங்க. இந்த 30 பாடல்களும் நாம் தமிழ்லேயே தந்தது தான் மிகப்பெரிய பாக்கியம். தமிழில் இருக்கிறதுனால எல்லாருமே, தமிழ் தெரிந்த அனைவருமே அந்த 30 பாடல்களையும் சகலமாக படிக்கக்கூடிய அளவில், அதாவது எந்தவித தடங்களும் இல்லாமல், படிப்பதற்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் படிக்கிறதுக்கு தமிழ்லையே தந்திருக்கிறாங்க. மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் முதல் பாசுரம், திருப்பாவையினுடைய முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த முதல் பாடல் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பற்றியும், ஆயர்பாடியில் உள்ள செல்வந்தர்களினுடைய சிறப்பு பற்றியும், அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் அணிந்துள்ள அணிகலன்கள் பற்றியும், நந்தகோபனை பற்றியும், யசோதையின் மகன் கண்ணனை பற்றியும் நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. இதில் மார்கழி மாதம் வந்துவிட்டது, கோபியர்கள் அனைவரும் விடியற்காலையில் எழுந்து வாங்க, நீராடல் அப்படின்னா ஆன்மாவை சுத்திகரிக்க பண்ணக்கூடியது. நீராடி அந்த கிருஷ்ணனை பாடினால் அவன் நமக்கு வேண்டியவைகளை எல்லாம் தருவான். தோழியரே எழுந்து வாருங்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழியரை எல்லாம் பாடி அழைக்கிறாங்க. இதனுடைய பாடல் வரிகளை இரண்டு இரண்டு வரிகளாக நம்ம பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையில். மார்கழி திங்கள், திங்கள் அப்படின்னா மாதம். இந்த மார்கழி மாதம் ஒரு மதி நிறைந்த நன்னாள், அதாவது நிலவு பொருந்திய நன்னாள். இந்த நாளில் அனைவரும் போய் யமுனை ஆற்றில் நீராடி அந்த கிருஷ்ண பகவானை வணங்கலாம் அப்படின்னு தன்னுடைய தோழியரை அழைக்கிறாங்க. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஆய்ப்பாடி எப்படி நிறைந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய அனைவரும் செல்வத்தில் இருக்கிறாங்க, அதாவது செல்வம் பொருந்தி இருக்கிறாங்க. அந்த மகாலட்சுமி தேவியே அங்கே இருக்கக்கூடிய அனைவரும் குடியிருக்கிறாங்க. அதனால் அவங்க செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க. அந்த சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபன் குமரன் அதாவது நந்தகோபனினுடைய மகன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா கூர்வேல் உடைய, அதாவது கொடுந்தொழிலன், அதாவது வேல்களை உடைய பெரும் படைகளை உடையவன். ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். யசோதையினுடைய மகன் எப்படிப்பட்டவன்னா இளம் சிங்கத்தை போன்றவன். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அந்த கண்ணன் எப்படிப்பட்டவனா கார்மேனி செங்கன், அதாவது கரிய மேகங்களை உடைய உடல்களை உடைய அந்த கண்ணன் கதிர்மதியம் போல் முகத்தான், மதியம் போன்ற அதாவது நிலவு போன்ற முகத்தை உடையவன். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அந்த நாராயணின் புகழை நாம் பாடி உலகுக்கு எடுத்துரைத்தா அனைத்து வளங்களும் நலன்களையும் அந்த நாராயணன் நமக்கே தருவார் அப்படின்னு தன்னுடைய தோழியரை முதல் நாள் மார்கழியினுடைய முதல் நாள் நீராட தன்னுடைய தோழியரை எல்லாம் பாடி அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். நாளை மார்கழி மாதத்தினுடைய இரண்டாம் நாள் இரண்டாவது பாசுரத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.